இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கல்லா கட்டிய ஜூஜுவாடி செக்போஸ்ட், திடீரென ரைடு அடித்த விஜிலன்ஸ். ஆர்டிஓ சோதனை சாவடியா இது? கட்டுக்கட்டாக சிக்கிய கரன்சி, வாயடைத்து போன அதிகாரிகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரை அடுத்துள்ளது ஜூஜுவாடி. தமிழக கர்நாடக மாநில எல்லையான ஜூஜுவாடியில் இரு மாநில போக்குவரத்து துறையின் சோதனை சாவடிகள் உள்ளன. தமிழகத்திலிருந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாகனங்களை சோதனையிடும் சோதனை சாவடியும், அதேபோல் வெளி மாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்குள் வரக்கூடிய வாகனங்களை தணிக்கை செய்து வரி வசூலிக்கும் சோதனை சாவடியும் உள்ளது. பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வெளி மாநிலங்களிலிருந்து தமிழகத்திற்குள் நுழையும் வாகனங்களை சோதனையிடும் தமிழக சோதனை சாவடியில் லாரி, கார் உள்ளிட்ட வாகனங்களுக்கு வரி வசூல் செய்யப்படுகிறது. இங்கு தமிழகம் வரும் வாகனங்களுக்கு அனுமதி கடிதம் வழங்கிட லஞ்சம் வசூலிக்கப்படுவதாக தொடர் புகார்கள் லஞ்ச ஒழிப்பு துறையினருக்கு சென்றது. இந்த நிலையில் கடந்த ஜூலை 5ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பியான வடிவேல் தலைமையில் போலீசார் ஜூஜுவாடி சோதனை சாவடியில் அதிகாலை நேரத்தில் சோதனையில் ஈடுபட்டனர். திடீரென நடத்தப்பட்ட இந்த சோதனையில் சமையலறை மற்றும் பிரிண்டர் பகுதியில் பணம் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அதனை பறிமுதல் செய்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை சாவடி முழுவதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். சுமார் 4 மணி நேரத்திற்கும் மேலாக நடந்த இந்த சோதனையில் கணக்கில் வராத 2,25,950 ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து கைப்பற்றப்பட்ட கணக்கில் வராத பணம் குறித்து கிருஷ்ணகிரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்பட்ட சோதனை சாவடியில் பணிபுரியும் மோட்டார் வாகன ஆய்வாளர் நிர்மல்குமார் மற்றும் அங்கு பணியில் இருந்த ஊழியர்களிடம் லஞ்ச ஒழிப்பு துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் ஜூஜுவாடி போக்குவரத்து சோதனை சாவடியில் வாகனங்களுக்கு பர்மிட், அபராதம், வரி விதிப்பு போன்ற பணிகளுக்கு நிர்ணயித்த கட்டணத்தை விட கூடுதலாக பணம் வசூல் செய்தது தெரிய வந்துள்ளது. அதிகாலை நேரத்தில் நடந்த இந்த திடீர் சோதனையால் லஞ்ச பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விரிவான விசாரணைக்கு பிறகு லஞ்ச புகாரில் சிக்கும் அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். ஓசூர் ஜூஜுவாடி சோதனை சாவடியில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய திடீர் சோதனையில் கணக்கில் வராத 2,25,950 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீங்கள் எந்த சேனல்? உள்ளாட்சி முரசு. ம், உள்ளாட்சி முரசு சார். லோக்கல் நியூஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.